Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நைட்டுக்கு வந்து நம்ம இட்லி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு வித்தியாசமான சட்னி, வாழைத்தண்டு சட்னிங்க. அதுக்கு 4 பெரிய தக்காளி போட்டிருக்கேன், ஒரு 20 சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல், கொஞ்சமாக பூண்டு, உப்பு எல்லாம் போட்டு எண்ணெயும் விட்டு நல்லா வதக்குறேங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு வாழைத்தண்டு 10 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு தண்டு ஃபுல்லாகவே நல்லா பொடிசாக கட் பண்ணி நார் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போடணும். இந்த அளவு வதங்கின உடனே நம்ம வாழைத்தண்டை போட்டுடலாம். வாழைத்தண்டு நல்லா வேகணும். அதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் போட்டு சுருள வதக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஆற வச்சாச்சு. அந்த டைமில் இங்கே 2 ஸ்பூன் கருப்பு உளுந்தை வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வதக்கணும் இல்லையா, அதெல்லாம் நல்லா மையாக அரைச்சிட்டு இதை கடைசியாக உளுந்தை மட்டும் போட்டு 2 சுற்றி சுற்றி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அரைச்சி ரெடி ஆயாச்சு. தாளித்து நிறைய உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட வேண்டியதான். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே குஷ்பு இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் பிரமாதம்.